இதுல என்ன நடக்கும்னு கேட்டா, அந்த ஃபர்ஸ்ட் வந்து அல்லாஹ்வுடைய விஷயத்தை விசாரிக்கிற மாதிரி மனிதர் சம்பந்தப்பட்ட விசாரணை இங்க நடக்கும். மனுஷனுக்கு செய்யறோம்ல அந்த விசாரணை நடக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ்வளவு மா யுக்லா பைனன் நாசி பித்திமா, மனிதர்களுக்கு இது முடிஞ்சிரும். முடிஞ்ச உடனே இவன் சொர்க்கம் அவன் நரகம்னு சொல்லும்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா அனுப்ப மாட்டான். நீ ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செஞ்சு இருக்கும் பொழுது இந்த மார்க்களை தேறிட்டா அதுக்கு கணக்கு தீர்க்காம என்ன செய்ய முடியாது, மார்க்கை போட்டு கொடுத்தான். அதாவது எல்லாம் விசாரிச்சு சொர்க்கம் தான் சொல்லி, அதான் முஃப்லிஸ் இருந்தாங்க, பாப்பர்ங்கிறாங்கல்ல, எல்லாம் சக்சஸ் நினைச்சிருவான். நினைச்சவனா கூப்பிட்டு இங்க வாங்க தம்பி, வாங்கிட்டே இல்ல பேப்பரை, இப்ப அவனுக்கு என்ன சொல்ல போறிய, இவனுக்கு என்ன சொல்ல போறிய, அவனை கொலை பண்ணியல்ல, இவன் வீட்டு சொத்தை கொள்ளையடிச்சல்ல, அவனுக்கு கோல் சொன்னியல்ல, அதெல்லாம் எப்ப வரும்? இந்த பேப்பர்ல வாங்கினவன வாங்கின மார்க் அப்படி மைனஸ் இறங்கிட்டே இருக்கும். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், இதெல்லாம் முடிச்ச பிறகு அவ்வளவு மாயுகுலா பைனன்னாசி பித்திமா, முத முதல்ல மனிதர்களுக்கு மத்தியில தீர்ப்பளிக்கப்படுவது உயிருக்கு தான். கொலை இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ரத்தம் சிந்தனுக்கு தான். எப்படி நீ வந்து ஒரு உயிரை கொன்ற, அதுக்கு என்ன ரீசன், நான் அனுமதிச்சிருக்கிறேனா, என்னுடைய மார்க்கம் அனுமதிச்சிருக்க காரணம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான், கொலையை பற்றி தான் அல்லாஹ் வந்து ரொம்ப கேட்பான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது வந்து புகாரியில ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸ்ல இருக்கிறது. அப்ப வந்து இன்னொரு இடத்துல வருகிறது, லா எம்பகிலி அகதிமின் அகலின் நாரி ஐ எதுகுலன் நார. அல்லாஹ் சொல்லுவானா, எல்லாம் விசாரணை எல்லாம் முடிஞ்ச உடனே நரகத்துக்கு போறதுக்கு அவன் ரெடியா நிப்பான், சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரெடியா நிப்பான். ஏய் நில்லு எல்லாரும். அல்லாஹ் சொல்லுவானா, நரகத்துல போற எவனுக்கும் சொர்க்கத்துக்கு போற எவனிடத்திலும் எந்த விவகாரமும் இருக்கக்கூடாது, தீர்த்துட்டு போ. நரகம்னு தீர்ப்பாயிரும்ல, அவனுக்கு சொல்லுவானா, நீ நரகத்துக்கு போகும் பொழுது இந்த சொர்க்கவாசி எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும், அவனுக்கு நீ சொர்க்கத்துல போட்டியே, இவன் எனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரணும், என்னை திட்டுனான், அதுக்கு என்ன செய்யறேன்னு கேட்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லுவானா, அனல் மலிக்கு, நான் தான் மன்னன், அனத்தையான், நான் தான் நீ நான் தான் நீதியான தீர்ப்பளிக்கக்கூடியவன். லா எம்பகிலி அகதிமின் அகலின்னார், நரகவாசிகள்ல எவராக இருந்தாலும் ஐ எதுகுலன் நார வலகு இந்த அகதிமின் அகலில் ஜன்னத்தி ஹக்குன், சொர்க்கவாசிகள் யாராவது அவனுக்கு கடன்பட்ட நிலையில் ஒரு நரகவாசி நரகத்துக்கு போகக்கூடாது, நில்லு, உனக்கு உனக்கு நியாயம் நான் தரப்போறேன் இப்ப அப்படின்னு சொல்லுவானா. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுவானா, வலா எம்பகையில் அகதிமின் அகலில் ஜன்னா, சொர்க்கவாசிகளில் யாராக இருந்தாலும் அவன் சொர்க்கத்துல போக முடியாது, நரகவாசிக்கு அவன் கடன்பட்ட நிலையில. நரகவாசிக்கு நீ கடன் பட்டிருக்கிற, அவன் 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 மேல கேஸ் கொடுத்திருக்கிறான், அதை ஃபைசல் பண்ணாம நீ சொர்க்கத்துக்கு போக தீர் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகி சிரிச்சுக்கிட்டு வரும்போது ஆ நம்ம தேறிட்டோம், பாஸ் ஆகிட்டோம், லேசா கேள்வி கேட்டான் அப்படின்னு வந்த உடனே சொர்க்கத்துக்கு போ நரகத்துக்கு போன்னு சொல்லி எண்டில் கொண்டு நிப்பாட்டிக்கிட்டு சட்டை பிடிச்சி நிப்பாட்டி போறான். அல்ல இதுக்கு பதில் சொல்லிட்டு போற அவனுக்குள்ள கொடு. இப்பதான் எல்லாம் போகும். இப்பதான் என்ன செய்யும்? அடிச்சதுக்கு தொழுகு போவோம், உதைச்சதுக்கு நோன்பு போவோம், கோல் சொன்னதுக்கு ஜக்காத்து போவோம், நம்ம செஞ்ச நன்மை எல்லாம் அடுத்த ஆளுக்கு போயிட்டு அந்த நேரத்துல உள்டாவ தீர்ப்பு மாறிக்கிறோம். சொர்க்கம்னு சொல்லப்பட்டவன் எங்க போவான்? நரகம்னு போயிடுவான். நரகம்னு சொல்லப்பட்டவன் சொர்க்கத்துக்கு மாறி போயிடுவான். அல்லாஹ் காப்பாற்றணும். மனிதனுடைய ஹக்குகள்ல கவனமா இருந்துருங்க. அல்லாஹ்வுடைய ஹக்கை முடிச்சு விட்டு மார்க்கையெல்லாம் கொடுத்து விட்டு புடுங்குறாங்க, எப்படி இருக்கு? அதான் தாங்க முடியாதா இருக்கும். அதனால இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரொம்ப எச்சரிக்கிறாங்க. மண்கானத்து லஹு மதுலமத்துல் அஹீஹி, யாருக்கு தன் சகோதரனிடத்திலே ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கிட்ட வந்து அந்த நாள் வருவதற்கு முன்னால் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். முன்னாடி இதை சொல்லியிருக்கிறோம். இது புகாரில் ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது இது மாதிரியான ஹதீசுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையிலையும் அந்த விசாரணை இருக்கும். அதனால எக்காரணம் கொண்டும் மனிதர்களுடைய ஹக்குகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம்.